நாலும் இரண்டும் சொல்லுக்கரிது என பழமொழி இரண்டு எதனை குறிக்கிறது? திருக்குறள். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? G. U. Pope. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் பாரதிதாசன். அறவுரைக் கோவை என அழைக்கப்பெறும் நூல் முதுமொழி காஞ்சி. நீதி நூல்களுள் திருக்குறள் நாலடியாருக்கு இணையான நூல் என அழைக்கப்படும் நூல் பழமொழி 400. வளவன் ஏவ ஆனூர்தி என்னும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன்முதலாக குறிப்பிட்டவர் குமரிலபட்டர். உவேசாக்கு பொருந்தாததை தேர்வு செய்க. தமிழ் பெருங்காவலர். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் யார்? திராவிட மொழியின் ஒப்பியல் இலக்கணம் கால்டுவெல். பாவலர் பெருஞ்சித்திரனாரின் படைப்புகள் இல்லாத ஒன்று. கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார்முகிலை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் திகழ்கிறார் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. பிசிராந்தையார் என்னும் நாடக நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் பாவேந்தர் பாரதிதாசன். குன்றக்குடி அடிகளார் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? முடியரசன். ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி வேலு நாச்சியார்.